மன்னிக்க வேண்டுகிறேன். எல்லாருமே வந்து நம்ம சகோதரர்கள், விளம்பரமோ அதற்காக நாம் வரவில்லை. ஒரு துன்பமான துயரமான வலியை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அந்த போராளியினுடைய குடும்பத்திற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்போம், ஒருங்கிணைந்து நிற்போம், கடைசி வரை நிற்போம் என்பதற்காக வந்திருக்கின்றோம். யார் பெயரை விட்டிருந்தாலும் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த தீர்மானம் மிக முக்கியமான தீர்மானங்கள். இந்த தீர்மானங்களை வந்து இங்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். என்னன்னு சொன்னா, இந்த தீர்மானங்களை வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து President of India, Prime Minister, Home Minister, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன், SC ST commission, மனித உரிமை கமிஷன் அனைத்திற்கும் ஆங்கிலத்திலே மொழிபெயர்ப்பு செய்து அனுப்பிவிட்டோம். அந்த மொழிபெயர்ப்பு செய்து அனுப்பப்பட்ட விஷயங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ரசீது வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மீண்டும் இந்த தீர்மானத்தை வாசிக்கின்றோம். ஒவ்வொரு தீர்மானத்தை வாசிக்கின்ற பொழுது நீங்க கரகோஷம் எழுப்பி பாராட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தங்கை கீர்த்திகா இறப்பிற்கு காரணமான நடுக்காவிரி காவல் ஆய்வாளர் சர்மிளாவை சட்டையை கழட்டி பணி நீக்கம் செய்து கைது செய்து வரை நாம் போராடுவோம். கைது செய்து வரை நாம் போராடுவோம், விடமாட்டோம். ஏன்னா நான் வந்து டிஜிபி கிட்ட பேசினேன். டிஜிபி என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க வந்து ஐஜி கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டாரு. ஐஜி கிட்ட பேசினேன். ஐஜி கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னாருனாக்க, உடனே நீங்க வாங்கி அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் என்னன்னு சொன்னாக்க, என்னுடைய தம்பி காவல்துறையில, என்னுடைய அண்ணன் காவல்துறையில் இருந்தா கூட காக்கி சட்டை போட்டவர்களை மட்டும்தான் நீங்க காப்பாத்துங்கிற செய்தி எனக்கு தெரியும். நீங்கள் முடிந்தால் அந்த பொம்பளை நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கு பிறகு நாங்கள் வந்து அடக்கம் செய்கிறோம்னு சொன்ன பிறகு என்னுடைய நான் வந்து போனை கட் பண்ணிட்டேன். உடனே பல முறை என்னுடைய போன்ல வந்தாரு, நான் போன் எடுக்கவே இல்லை. ஆக என்னன்னு சொன்னா, ஆகவே ஆய்வாளர் சர்மிளாவை பணி நீக்கம் செய்து சட்டையை கழட்டி கைது செய்து வரை இந்த போராட்டம் தொடரும். சட்டம் நல்ல பெருசா அடிக்கணும், அது நம்ம செய்யக்கூடிய வேலை. அப்புறம் வந்து ரெண்டாவது, பொறியாளர் பட்டதாரி தங்கை கீர்த்திகா குடும்பத்திற்கு இழப்பீடாக 25 லட்சம் தமிழக அரசு உடனடியாக வழங்கணும். காவல்துறைக்கு நாங்கள் வந்து எச்சரிக்கையோடு சொல்ல அன்போடு சொல்லிக் கொள்கின்றோம். தமிழக அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கையா சொல்லல, அன்போடு சொல்லிக் கொள்கின்றோம். திரு ஸ்டாலின் அவர்களே, திரு ஸ்டாலின் அவர்களே, சாராயத்தை குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கீங்க, உண்மைதானே? இல்ல, சாராயத்தை குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்கின்ற பொழுது முதல் பட்டதாரி பிஇ படித்த பொண் ஒரு பெரிய தியாகியாக போராளியாக இருந்திருக்கின்றார். அவர் குடும்பத்திற்கு ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் கொடுக்கின்ற தீர்மானத்தின் அடிப்படையில் உடனடியாக 25 லட்சத்தை நீங்கள் வழங்க வேண்டும். அப்படி செய்தால்தான் தேவேந்திர மக்கள் உங்கள் பக்கம் நிற்பார்கள், உங்களுக்கு ஓட்டு போடுவார்கள், உங்களை தூக்கி பிடிப்பார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசுகின்ற இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் ஸ்டாலினும் ஸ்டாலினுடைய மகன் அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் இதை சொல்லிக் கொள்கின்றேன் என்றால், கிட்டத்தட்ட 25-30 ஆண்டுகளா திருவையார் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ்காரன்ட்டையும் திமுக காரன்ட்டையும் இருக்கு. ஒரே ஒரு முறை தான் அண்ணா திமுக வச்சிருந்திருக்காங்க. இந்த தொகுதியில வந்து மீண்டும் திமுக ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரே ஒரு குரல்ல சொல்றேன், ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் தேவேந்திர மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி சர்மிளாவை வந்து சட்டை கழட்டும். இந்த பெண்ணுக்கு வந்து 25 லட்சம் ஸ்டாலின் கொடுக்கணும். இந்த செய்தி உங்களுக்கு போகணும். நீங்க கொடுத்த பிறகுதான் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில வந்து உங்க ஆள் ஜெயிக்க முடியும். உண்மைதானே அதுல? அதற்கு நீங்க பாராட்டி இந்த தீர்மானத்திற்கு வந்து நீங்கள் கைது கரகோஷம் எழுப்ப கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக தங்க கீர்த்திகா குடும்பத்திற்கு வந்து ஒருவருக்கு தமிழக அரசு உடனடியாக வேலை செய்யணும். உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, அந்த பொண்ணு இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுகின்ற நிலையில இருந்தவர் உணர்ச்சி வசப்பட்ட காரணத்தினால் முதல் பட்டதாரியை நாம் இழந்திருக்கின்றோம். ஆகவே கருணாநிதி குடும்பத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற முத்துவேல் மகன் முத்துவேல் ஸ்டாலின் வந்து உடனடியாக அந்த குடும்பத்திற்கு உடனடியாக பணி கொடுக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக, இந்த கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு என்னன்னு சொன்னா, நான் ஒரு பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுக்கின்ற போது இதை நீங்க கவனமா தெரிஞ்சுக்கணும். காக்கி சட்டை போட்ட எல்லாருமே அவங்களுக்கு தான் உதவியா இருப்பாங்க தெரியும். இந்த மாவட்டத்தினுடைய காவல் ஆய்வாளர் அவர் உடனே அவர் தந்தியில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். தினேஷ் மேல வந்து பல வழக்குகள் போடப்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் கேட்கிறேன், காவல்துறை ஆய்வாளர் எஸ்பி தஞ்சாவூர் அவர்களை கேட்கிறேன், ஒரு வழக்கிலையாவது தினேஷ் மீது உண்மையான குற்றச்சாட்டு சூட்டப்பட்டதா? அதை நீங்க ஆய்வு பண்ணீங்களா? நீங்க அதை வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த உங்களுடைய காவல்துறை கிட்ட வந்து கேட்டீங்களா? அப்படி இருக்கின்ற போது எப்படி வந்து தினேஷ் மீது வந்து பல வழக்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக வந்து காவல் ஆய்வாளர் எஸ்பி அவர்கள் பேசியிருக்கின்றார். அவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அவரையும் கைது செய்யணும். ஏன்னு கேட்டாக்க அவர் தான் பெரிய உதவி செய்யறார். அவர் இருந்துகிட்டதுல அன்னைக்கு வந்து டிஎஸ்பி பேசுகின்ற பொழுது நாங்க எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லுவாரு. டிஎஸ்பிக்கு என்ன அதிகாரம்னு சொன்னாக்க, அந்த வழக்கை வந்து ஆய்வு செய்யறது, அதை பேப்பரை கொடுக்கறது. அந்த பேப்பரை என்ன செய்வார்னா எஸ்பி வாங்கிக்கிட்டு அதை பார்த்துட்டு அவர் டிஐஜிக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். டிஐஜி என்ன செய்வார்னா ஐஜிக்கு பண்ணுவார். யாருகிட்டையும் அதிகாரம் இல்லாமல் இருக்கின்ற பொழுது நான் செய்து தருகிறேன் என்று டிஎஸ்பி சொல்ல பொழுது பொய்ய சொல்லாதீங்க டிஎஸ்பின்னு அவர்கிட்ட நான் சொன்னேன். நான் அப்புறம் வந்து நீங்க மட்டும்தான் எதிர்க்கிறீங்கன்னு சொன்னார். ஏன்னா நான் மட்டும்தான் இருக்கிறேன்னா என்கிட்ட வந்து என்ன போர்க்குணம் இருக்கின்றது, போராட்ட குணம் இருக்கின்ற, மக்களுக்காக போராட வேண்டும் என்பதை வாழ்க்கையினுடைய தத்துவமா வச்சிருக்கேன். நான் தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னேன். நான் அதில் விட்டு கொடுக்கவே கிடையாது. அதுக்கு பிறகு எனக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க, தயவு செய்து நீங்கள் கொடுக்கின்ற அறிக்கை தவறான அறிக்கையாக தான் இருக்கும். உங்களை தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க காவல் ஆய்வாளர் அவர்களோ மற்றவர்களோ இந்த வழக்கு சம்பந்தமாக நீங்க வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதை நாம் கோர்ட்டு மூலமா சொல்லியிருக்கிறோம். அதற்கு பிறகுதான் கோர்ட்டு வந்து வாய் என்ன போலீஸ்கார் வாயை பொத்திக்கிட்டாங்க, தெரியும் நினைக்கிறேன். ஆகவே எஸ்பி அவர்களையும் சஸ்பெண்ட் செய்யணும். எஸ்பியை சஸ்பெண்ட் மேலே இருந்து சஸ்பெண்ட் செஞ்சாதான் வந்துனாக்க கீழே அது இறங்கும்.
ஆகவே அதையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு தம்பி தினேஷ் மீது போடப்பட்ட அனைத்து புட்டப் கேஸ் எல்லாமே வந்து புட்டப் கேஸ், அதுல ஒண்ணு கூட நியாயம் அல்ல. ஏன்னு கேட்டா அதுல எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய தினேஷ் வந்து பசுபதி பாண்டியனுடைய குடும்பத்தில் ஒரு ஆள். பசுபதி பாண்டியன் ஒரு போராளி. தஞ்சை மாவட்டம் இந்த சட்டமன்ற தொகுதி உட்பட்ட திருவையாறு சட்டமன்ற தொகுதி உட்பட்ட இடத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் பசுபதியுடைய இயக்கத்தில் இருந்த புதியவன் தலைமை தாங்கினார். புதியவனுக்கு பிறகு வந்து தினேஷ் தலைமை தாங்கி அந்த குடும்பமே அதை நடத்திய காரணத்தினால் தினேஷ் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளும் பொய் வழக்குகள், அனைத்து வழக்குகளும் பொய் வழக்குகள். அன்றைக்கே டிஎஸ்பி நாங்க போட்ட வழக்கு நாங்க வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லார் மத்தியிலே இன்னைக்கு சொல்லியிருக்காரு டிஎஸ்பி. ஆக வழக்குகளை உடனடியாக வாபஸ் செய்ய வேண்டும். குறிப்பாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்களாகிய தேவேந்திர மக்கள் அனைத்து மக்கள் மீதும் சர்மிளா வந்து எங்க இருந்தாலும் கேஸ் போட்டிருக்கிறார். அவ எங்க இருந்தாலும் கேஸ் போட்டிருக்கிறார். நாங்க அன்னைக்கே கேட்ட இன்னைக்கு சொல்றேன் நான், உனக்கு அக்கா தங்கச்சி, உனக்கு மகள், உன்னுடைய சொந்தக்காரங்க யாராச்சும் பெண் பிள்ளைகள் இருந்தா அவ வந்து நான் விஷத்தை குடிக்கிறேன்னு சொல்லும்போது ஐயோ பதறி போய் வந்த அந்த பெண்ணை கூட்டிக்கிட்டு வந்து நீங்க மருத்துவமனையில் அனுமதி செய்திருந்தால் அன்னைக்கே அந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் இல்லையா? மிருகத்தனமாக, மிருகத்திலும் கேவலமாக, அயோக்கியத்தனமாக நடந்து கொண்ட சர்மிளாவை வந்து உடனடியாக காவல்துறை கைது செய்யணும், கைது செய்யணும். அந்த கீர்த்திகாவின் மரணத்துக்கு நீதி கேட்டு நடைபெற்ற அனைத்து போராட்டத்திற்கு கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து அனைத்து அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், சுற்று வட்டார சமுதாய சொந்தங்கள், நடுக்காவடி அரசு தெரு ஊர் கிராம மக்கள், நாட்டாமைகள், பஞ்சாயத்துக்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இந்த திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து கிராமங்களிலிருந்து வந்து இந்த நிகழ்ச்சியிலே பெரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்வு வந்து இந்த மரணத்தை வந்து சாதாரண மனமாக எடுத்துக்கொள்ளாத வகையிலே போராடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் சார்பாக.